ஸ்டாலின் ஐயா கேட்குறாங்க நான் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு மாட்டேன் அப்படின்னு ஏங்க ஐயா போக மாட்டீங்கன்னா தமிழ்நாடுங்கிற பேரை சொல்லாமல் அதனால் அதனால கண் கண்ணில் தண்ணியா வருது எப்படி நான் போய் எப்படி நான் தமிழ்நாட்டுடைய பெருமையை நான் காப்பாற்றுவேன் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போய் சரிங்க ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏன் போகல அப்படின்னு கேளுங்க அதுக்கு எனக்கு அதை சொல்கிறாருன்னா எங்க அப்பாவுடைய நினைவு நாள் பக்கத்துல வந்துருச்சு அந்த ப்ரிப்பரேஷனுக்காக இருந்து அதனால் அப்பா போகல சரிங்க ஐயா பரவாயில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏங்க ஐயா போகல அப்ப ஃபாரின் போயிட்டேன் அப்படிங்கிறாரு

ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போகல அப்படி அம்மா வயிற்று வலி அப்படி இது வந்து திங்கக்கிழமை போன வாரம் இந்த வாரம் போக மாட்டான் ஏன் தம்பி போகல அம்மா முதுகு வலி அப்படி அடுத்த வாரம் போக மாட்டான் ஏன் போட்ட நீ பூரி சுட்ட பூரியில் என்ன அதிகமாக இருந்துச்சு அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிடுச்சு நான் ஸ்கூல் வேலை ஏற மாட்டேன் எங்கள் வீட்டில் இந்த கதையெல்லாம் நான் பார்க்குறேன் என்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு அடம்பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் இதை தாண்டி நான் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சு இது வந்துங்க ரூம பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்கும் முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க அப்படியே முதலமைச்சர் அதை பார்ப்பாரு டப் டப் டப்னு படிப்பாரு அதை ஐடிவிங்க எடுப்பான் டப்புன்னு கட் பண்ணி போட்டுருவான் அது நித்தி ஆயோக்ல லைஃப் அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி செக்ரட்டரி முன்னாடி இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணணும் பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையோ தவிர தமிழ்நாடு என்கின்ற பெயரை பட்ஜெட்ல பயன்படுத்தல அதற்காக போல அப்படிங்கறதெல்லாம் கட்டுக்கதை எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல அது படிச்சிடலாம் அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும் ஆனால் போனோடனே ஓப்பனிங் ரிமார்க்ஸ் பை தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் எம் கே ஸ்டாலின் ஜீனா ஓப்பனிங் ரிமார்க்ஸ் அடிச்சிடலாம் அது எழுதி கொடுப்பாங்க செவன் மினிட்ஸ் அடிச்சு பேர் பிரிச்சு வந்துடலாம் ஒன்று இங்கே ஐடிவி டிஎம் கே சொல்லுவாங்க தலைவரை பார்த்து இல்லை என்ன ரகம் பார்த்து எப்படி பேசுகிறாங்க அதெல்லாம் ஓகே அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க அது முடிஞ்சிருங்க இன்ட்ராக்ஷனில் மாட்டுவீங்களா ஒருத்தர் வந்து ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க மத்திய அமைச்சர் எப்படிங்க சார் இருக்கீங்க தமிழ்நாட்டில் பரவாயில்லையாங்க சார் இன்ஃபென்ட் மொட்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு நாங்கள் ஹெல்த் மினிஸ்டர் ஜே பி நட்டா இருக்கு சார் ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா நம்மளுக்கு தெரியாது என்ன பேசுறது இல்லைங்க சார் நாங்கள் இந்த நித்தி ஆயோக்கில் இருந்து நான் சிஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுகிறேன் தமிழ்நாட்டில் எங்கே சவுத் தமிழ்நாட்டில் எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க தமிழை சேர்க்க அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் ஃபுல்லாக நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க அதுக்கு என்ன சார் பண்ணலாம் நம்மால் பதில் சொல்லணும் அதனால இவர் தெளிவா இருக்கிறார் போனா தானே மாட்டுவோம் போகாம இருந்த எப்படி மாட்டுவோம் இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு போலின்னா ஆப்சென்ட் தானே ஆப்சென்ட் நான் பெரிய ஆள் இல்லை செஞ்சது பண்ணி மாதிரி அண்ணே நீ எயித்து பாஸ் அண்ணே நான் டென்த்து ஃபெயிலு அண்ணே அப்படிங்கிற மாதிரி ஆப்சென்ட்டுன்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊரில் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடிய நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நன்றாக உற்று பார்த்து கொண்டு